இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் யோசுவாவின் புஸ்தகம் முதல் அதிகாரம் 13வது வசனம். கர்த்தருடைய தாசனாகிய மோசே உங்களுக்கு கற்பித்த வார்த்தையை நினைத்து கொள்ளுங்கள். உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை இளைப்பாற பண்ணி இந்த தேசத்தை உங்களுக்கு கொடுத்தாரே என்று யோசுவா ஜனங்களிடம் சொன்னான். எகிப்து தேசத்தின் அடிமைத்தனத்திலிருந்த ஜனங்களை ஓங்கிய புயத்தினாலும் பலத்த கரத்தினாலும் விடுதலையாக்கி 40 ஆண்டுகள் அவர்களை வனாந்தரத்திலே நடத்தி கானான் தேசத்திலிருந்த 31 ராஜாக்களோடு கர்த்தரே நின்று யுத்தம் பண்ணி கானான் தேசத்திற்குள் அவர்களை இளைப்பாற பண்ணினார். அவர்களை சுற்றிலும் இருந்த அவர்களுடைய எல்லா சத்துருக்களாலும் யுத்தம் இல்லாதபடிக்கு கர்த்தர் இளைப்பாற பண்ணினார். இளைப்பாறுதல், சமாதானம், அமைதி ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவையான ஒன்று, அத்தியாவசியமானதும் கூட. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்ன தேவன் நமக்கு சரீர பிரகாரமான இளைப்பாறுதலை மாத்திரமல்ல, ஆத்துமாவிலே இளைப்பாறுதலை கட்டளையிடுகிற தேவன். யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் குறித்து நாம் கேள்விப்படும்போது சமாதானத்தையும் அமைதியையும் நாம் இழந்து விடுகிறோம். காரணம், யுத்தத்தினால் ஏற்படுகிற விளைவு. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் யுத்தம் நடக்கிறது. ஒரு குடும்பத்திலே யுத்தம், தேசத்துக்குள்ளே, தேசங்களுக்கிடையே பல தேசங்கள் ஒன்று சேர்ந்து இரண்டு பிரிவுகளாக பிரிந்து யுத்தம் நடக்கிறது. யுத்தம் ஒரு முடிவுக்கு வந்தவுடன் அந்த யுத்தத்தினால் ஏற்பட்ட பின்விளைவுகளை சமாளிக்க அநேக ஆண்டுகள் ஆகிறது. யுத்தம் அது தவிர்க்கப்பட வேண்டியது. 2 நாளாகமம் 15வது அதிகாரத்தில் யூதாவின் ராஜாவான ஆசா ராஜ்யபாரம் பண்ணும்போது தேவன் தேசத்தில் சமாதானத்தை கட்டளையிட்டார். ஜனங்கள் அனைவரும் தங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை தங்கள் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் தேடுவோம் என்றும், தேவனை தேடாதவன் அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்றும் உடன்படிக்கை செய்து கொண்டார்கள். மகா சத்தத்தோடும் கம்பீர சத்தத்தோடும் எக்காலத்தோடும் கூட தேவனோடு உடன்படிக்கை செய்து கொண்டார்கள். கர்த்தரை முழு மனதோடு தேடுவோம் என்று கர்த்தரோடு அவர்கள் உடன்படிக்கை பண்ணி கொண்டது நிமித்தம் கர்த்தர் அவர்களுக்கு யுத்தமில்லாத இளைப்பாறுதலை கட்டளையிட்டார். யோசபாத் ராஜாவுக்கு எதிராக அம்மோன் புத்திரர், மோவாபியர், சேயீர் மலை தேசத்தர் ஆகிய 3 ராஜாக்கள் யுத்தத்திற்கு வந்தபோது யோசபாத் அவர்களுக்கு எதிரே நிற்க திராணி இல்லாதவனாய் தேவனையே முற்றிலுமாக நம்பி அவன் சார்ந்திருந்தபோது கர்த்தர் அந்த யுத்தத்திலே வெற்றியை கொடுத்தார். அந்த 3 ராஜாக்களும் ஒருவர் ஒருவர் தாக்கி மடிந்து போனார்கள். அவர்கள் விட்டு சென்ற உடைமைகளை இவர்கள் 3 நாட்களாக கொள்ளையடித்தார்கள்.
சுற்றுப்புறத்தில் உள்ள மக்களுக்கு தேவனால் உண்டான பயங்கரம் பெரிதா இருந்ததுனால யோசபாத்தோடு அவர்கள் யுத்தம் பண்ண வரவில்லை. தேவன் யுத்தமில்லாத இளைப்பாறுதலை கட்டளையிட்டார். கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு வேதனையை கூட்டார். வேதனை இல்லாத ஆசீர்வாதத்தையும் யுத்தமில்லாத இளைப்பாறுதலை தருபவர் தேவன் ஒருவர் மாத்திரமே. அவரையே நாம் நம்பி சார்ந்து இருக்கும்போது கர்த்தர் நமக்காக யுத்தத்தை நடப்பித்து இளைப்பாறுதலை தருகிற தேவனாக இருக்கிறார். ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, இந்த உலகத்தில் எங்களுக்கு இளைப்பாறுதலையும் வரப்போகிற உம்முடைய ராஜ்யத்திலே நித்திய இளைப்பாறுதலை எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கிற தயவிற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆசா, யோசபாத் இந்த இரண்டு ராஜாக்களோடும் கர்த்தருடைய கரம் கூட இருந்து யுத்தமில்லாத இளைப்பாறுதலை கர்த்தர் கட்டளையிட்டது போல எங்களுடைய வாழ்க்கையில யுத்தமில்லாத இளைப்பாறுதலையும் ஆசீர்வாதத்தையும் அருளி செய்கிற தயவிற்காக நன்றி செலுத்தி உம்முடைய கரங்களுக்குள்ளாக எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.